அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேய், நான் கோவப்பட்டு எந்திரிச்சா என்னை உட்கார வைக்கிற அளவுக்கு இருக்கணும் உங்கள் பாட்டு. அதை விட்டுட்டு எனக்கு கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி பாட்டை பாடிடாதீங்க. ஆமாம், புரியுதா? நல்லாவே புரிஞ்சிடுச்சு கோச்சா. இன்றைக்கே பாட்டை ரெடி பண்ணிடுறோம் கோச்சா. கோச்சா, எந்த ஹோட்டலில் ரூம் போட்டு பாட்டு ரெடி பண்ணலாம் கோச்சா? என்னது, ஹோட்டலில் ரூம் போட்டு பாட்டு ரெடி பண்ணுறீங்களா? ஏண்டா, ஒட்டா கங்கை அமரனை பாட்டு எழுத வச்சு இளையராஜாவை டியூன் போட சொல்லிடுவீங்க போல இருக்கே. எல்லாத்துலேயும் நமக்கு செலவு வைக்க பார்க்குறானுங்களே ஐயா. ஆ டேய், உங்களால் ரெடி பண்ண முடிஞ்சா பாட்டை ரெடி பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு பாட்டே வேண்டான்டா. கோச்சா, நாங்கள் பாட்டை ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்பாடா, ஒரு வழியாக இவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சாச்சு.
A few moments later.
கோச்சா, சென்னையில் சம்பவம் பண்ணாமல் நம்மளால் வாழ முடியுமா? ஆஹா, இப்போ தான் என் கோபத்தை அடக்கிறதுக்கு பாட்டு ரெடி பண்ணுங்கடான்னு சொன்னேன். அதுக்குள்ளே சம்பவத்துக்கு வந்துட்டாங்களே ஐயா. ஆ டேய், இது சென்னடா, தெருவுக்கு ஒரு ரவுடி இருக்கான், புரியுதா? யார் ரவுடி யார் நல்லவன்னு இங்கே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லை, தெருவு, ஏரியா, சந்து பொந்துன்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ரவுடி. அந்த ரவுடி, இந்த ரவுடி, வந்த ரவுடி, போன ரவுடின்னு இங்கே 1008 ரவுடிங்க இருக்காங்க. நாம் சென்னைக்கு புதுசு, புரியுதா? அதனால் யார் என்னங்கிறத தெரிஞ்சு தான் மோதணும். ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறமா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரியில் கிடக்கக்கூடாது, புரியுதா? ஏற்கனவே படுத்த வரைக்கும் போதும், புரியுதா? கோச்சா, அப்போ எப்படி நாம் சாப்பிட்றது? அறிவு கெட்டவனே, எப்படி சாவறதுன்னு கேள்றா, சாப்பிட்றதுலையே இருக்கியேடா. நாம தான் ஓசிலேயே சாப்பிட்டு பழகிட்டுமே கோச்சா. நாம் யாருங்கிறத சைலண்ட்டாக சொல்லி புரிய வச்சு சாப்பிடுவோம், போதுமா? கோச்சா, ஒரு சின்ன டவுட்டு. உன் சைஸுக்கு சின்ன டவுட்டு தான் கேட்க முடியும், கேளு. ஒருவேளை உங்களுக்கு கோவம் வரையில நாங்கள் பாட்டு பாடாமல் போயிட்டா? அருமையான கேள்வி. எங்கே கேட்காம இருப்பீங்களோன்னு நினச்சேன், கேட்டுட்டேன். சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஒருவேளை நீங்கள் பாட்டு பாடாமல் இருந்தா அந்த கோபத்தை அப்படியே உங்கள் நாலு பேர் மேலேயும் காட்டி சின்ன பின்னமாக்கிடுவேன். ஏன் கோச்சா, இதே கோபத்தை பெரிய பெரிய ரவுடிங்க மேலே காட்டலாமே, எதுக்கு பாட்டு பாட சொல்கிறீங்க? ஆஹா, நாம் உயிருக்கு பயந்து ஒரு முடிவெடுத்தா இவனுங்க அதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறானுங்களே ஐயா. ம், இதை எப்படி வெளிப்படையாக சொல்கிறது? ம், நம்மளை அசிங்கமாக நினப்பாங்களே. முடிஞ்ச வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம்.